வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Sathiyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பாரம்பரிய முறைப்படி வீடு கட்டினால் இப்போதைக்கு இருக்கிற சூழலுக்கு ரேட் குறையுமா கூடுமா என்பதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எல்லோரும் விரும்புவது பார்த்தீங்கன்னா இயற்கையோடு ஒன்றித்து வாழணும் அப்படின்னு சொல்லி வந்து விரும்புகிறாங்க. முதல்ல வந்து கூரை வீடு இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கூரை வீடுலேருந்து ஓட்டு வீட்டுக்கு மாறினாங்க. அப்போ வந்து ஓட்டு வீடு தான் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. இப்போ எல்லோரும் அந்த ஓட்டு வீடுக்கு போட்டாங்க. அடுத்து பாருங்கள், ஓடை விட இன்னும் ஹாஸ்பிட்டாஸ் போவோம்னு சொல்லி ஹாஸ்பிட்டாஸுக்கு போனாங்க. அதுக்கடுத்தாப்புல காங்கிரீட்டு இப்போ போய்கிட்டு இருந்தாங்க அப்படியும். இப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா அந்த ஆரம்ப ஸ்டேஜ் அந்த கூரை வீடு அந்த ஓட்டு வீடு தான் இப்போ அதிகமாக எல்லோரும் விரும்புகிறாங்க. இன்னும் ஒரு சிலர் இந்த கட்டை குத்து வீடுன்னு சொல்லுவாங்க. அதாவது கட்டை வந்து ஒரு அடிக்கு ஒரு கட்டை வச்சு அது மேலே வந்து செங்கல், சுண்ணாம்பு செங்கல் வந்து ஒட்டி அது மேலே அடுக்கி கொண்டு வந்திருப்பாங்க. அந்த மாதிரி மெத்தடு தான் வந்து ஆரம்பத்தில் நடந்தது. இப்போ எல்லாருக்கும் அந்த பழைய நிலைமைக்கு திரும்பணும், அந்த கூலிங்காக தான் எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் வந்து பாரம்பரிய முறைப்படி மரபு வீடுகள், செங்கல் இல்லாமல் வீடு, சிமெண்ட் இல்லாமல் வீடு, ஃபுல்லாக கல்லிலே கட்டணும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து பல விதமான டிசைனில் மாடலில் கட்டணும்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அப்படி கட்டும்போது செலவு வந்து கூடத்தான் செய்யுமே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நேற்று ஒருவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், நான் ஃபுல்லாகவே வந்து கருங்கல்ல தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது வீடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பேஸ்மெண்ட்டாக மட்டும் கிடையாது, மேலே வரைக்குமே கருங்கல்ல தான் கட்டணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போ மேலே வரைக்கும் கருங்கல் கட்டும்போது இப்போ உள்ள விலைவாசிக்கும் லேபருக்கும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான செலவுகள் வரும். இப்போ செங்கல் சுவர்னால் முக்கால் அடி சுவர் தான் போடுவோம், முக்கால் அடி சுவர் தான் கட்டுவோம். மேலே வரைக்கும் நமக்கு ஈஸியாக குயிக்காக வேலை முடிஞ்சிடும். இப்போ நம்ம கருங்கல் கட்டை பொறுத்த வரையில் முக்கால் அடி சுவர் போட முடியாது, ஒன்றடி அகலத்தில் தான் சுவர் கட்டுற மாதிரி இருக்கும். இந்த ஒன்றடி அகலத்தில் நம்ம சுவர் கட்டும்போது ஸ்டெப்பு ஸ்டெப்பாக தான் நம்ம கட்ட முடியும். இப்போ இன்றைக்கி ஒரு ரெண்டு அடி இன்றைக்கி கட்டியிருக்கிறோம் அப்படின்னா உடனே வந்து மேலே ஏற்ற முடியாது, கொஞ்சம் செட் ஆகும். இப்போ நாளைக்கு ஒரு ரெண்டு அடி ஏற்றலாம். அந்த மாதிரி தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொண்டு போக முடியும். மேலே போக போக மேன் நல்லா வேலை பார்க்கக்கூடிய ஆட்களும் வேணும், கல்லை தூக்கி கொடுக்கணும், செலவுகள் கூடிக்கிட்டே போகும். மேலே சாரம் போக போக சாரத்தில் வந்து ஒரு ஒரு ஆள் ரெண்டு பேர் நிற்கணும், கீழே ஆட்கள் தேவைப்படும்.
ஒன்றடி அகலங்கும்போது கல்லும் நிறையா தேவைப்படும். சிமெண்ட்டு அல்லது சுண்ணாம்பு அதுவும் நமக்கு நிறையா தேவைப்படும். அப்படி கட்டி வரும்போது நமக்கு பார்த்திங்கன்னா செலவுகள் கூடிக்கிட்டே தான் இருக்கும், தவிர குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு சிலர் வந்து நினைக்கிறாங்க, இந்த மாதிரி இயற்கையான ஹவுஸ் கட்டிட்டோம், ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறோம், பண்ணை வீடு கட்டுறோம் அப்படின்னா செலவு குறையும் அப்படின்னு. செலவு குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, செலவு கூட தான் செய்யும். ஃபுல்லாகவே கல் கட்டுறீங்க, அதனுடைய மெத்தடை ஃபுல்லாக சொல்லிட்டேன். அப்போ நம்முடைய முன்னோர்கள்லாம் வந்து எப்படி அந்த அவ்வளோ உயரத்துக்கு கட்டியிருக்கிறாங்கலாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். இன்றைக்கி ஆச்சரியமாக இருக்கும். இன்றைக்கி ஒரு கருங்கல் கட்டு வந்து அவ்வளோ தூரத்துக்கு நம்முடைய பேஸ்மெண்ட்டமே அஞ்சு அடிக்கு மேலே ஏற்றும் போதே எவ்வளோ சிரமப்படுறோம். சாரம் போட்டு ரொம்ப கஷ்டம். நார்மலாக போடுறத விட எனக்கு ஒரு அடி எக்ஸ்ட்ரா வேணும் அப்படி சொல்லிட்டாங்கனாவே அதை வந்து நம்ம கட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமப்படுறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் கருங்கல்லே கட்டி முடிக்கிறது வந்து அது பெரிய சவாலான விஷயம் இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு. அப்படி வேலை பார்க்கக்கூடிய ஆட்களும் இப்போதைக்கு கிடையாது. அதனால் வந்து செலவுகள் கூடத்தான் செய்யும். பாரம்பரிய வீடு பொறுத்தவரையில் செலவுகள் கூடத்தான் செய்யும். அதுக்கடுத்து பாருங்கள், சுண்ணாம்புலே கட்டணும்னு சொல்லி ஒருவர் சொன்னார். பாண்டிச்சேரியிலேருந்து கால் பண்ணும்போது, சார் சுண்ணாம்பு தான் ஃபுல்லாகவே கட்டணும் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், சுண்ணாம்பு தான் எல்லாமே கட்டுறீங்கன்னா செலவுகள் கூடத்தான் செய்யும். அதுக்குன்னு தனியாக சுண்ணாம்பு, சிப்பி சுண்ணாம்பு இருக்கிறது, அந்த சுண்ணாம்புல தான் நம்ம கட்ட முடியும். அப்படி கட்டும்போது தான் வந்து அந்த லைஃப் இருக்கும். அதாவது வந்து பூசலாம், பிளாஸ்டிக் ஒர்க் கூட பண்ணலாம் அந்த சுண்ணாம்பை பொறுத்தவரையில். அப்படி பண்ணாலும் நமக்கு செலவு கூடும். அடுத்து செங்கல், அதாவது சிமெண்ட் வச்சு கட்டுற கருங்கல் கட்டு கூட சீக்கிரம் செட் ஆகிடும். சுண்ணாம்பு வச்சு கட்டும்போது அது வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகிறதுக்கு லேட் ஆகும். அதனால தான் வந்து மாடியில் வந்து தட்டோடு பதிக்கிறதுக்கு சுண்ணாம்பு தான் நம்ம பயன்படுத்துகிறோம். எதுக்குன்னா கூலிங் இருக்கணுங்கிறதுக்காக. அது கூலிங்காக இருக்கிறதுனால அது சீக்கிரத்தில் அது செட் ஆகாது, லேட் ஆகும். அதனால் கருங்கல் கட்டை பொறுத்தவரையில் சிமெண்ட் வச்சு கட்டினா கூட ரெண்டு அடி மூணு அடி கூட கட்டிடலாம். ஆனால் நீங்கள் சுண்ணாம்புக்கு போயிட்டீங்கன்னா அந்த ரெண்டு அடிக்கு மேலே போக முடியாது. இப்போ செலவுகள் கூடிக்கிட்டு தான் இருக்கும். ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் செலவுகள் கூடிக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் மேலே கட்டை குத்து குத்துனீங்கனாலும் இப்போதைக்கு வேலை பார்க்குறதுக்கு ஆட்கள் இருக்காங்கன்னா பழைய ஆட்கள் தான் யாராவது பார்க்கணும். இப்போ உள்ளவங்களுக்கு யாருக்கும் அந்த வேலை தெரியாது. மேக்ஸிமம் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி வேலை பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்போ உள்ளவங்க வந்து யாரும் வந்து அந்த வேலை பார்க்க மாட்டாங்க. இப்போ எல்லாமே சீக்கிரமாக குயிக்காக செட் ஆகிற மாதிரி ஒரு வாரத்தில் வீடு கட்டுறது எப்படி அப்படின்னு சொல்லி நிறையா புது புது டிசைனில் ஹவுஸுகள் வந்து கட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஓகே, அதனால் பாரம்பரிய முறைப்படி நீங்கள் வீடு கட்டணும் விரும்புனீங்கன்னா செலவுகள் கூட தான் செய்யும். வேறு வந்து நீங்கள் readymade house, readymade compound wall இந்த மாதிரி ஹவுஸ்லாம் வச்சு கட்டினீங்கன்னா லைஃப் இருக்காது. அதில் கட்டுங்க. இது வந்து கட்டுகிறது வந்து உங்களுடைய விருப்பம். அதனால் யாரையும் குறை சொல்லவில்லை. இப்போ நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, நம்ம உங்களுடைய சொந்த ஊருக்கு வரும்போது ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் போட்டுக்குங்க. இல்லை உங்களுடைய எய்ம் அதுதான் அப்படின்னா ஒரு சிலர் விரும்புவாங்க இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு நான் தடை கிடையாது. ஆனால் செலவை பற்றி சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் கூப்பிட்டேன். ஏன்னா ஒரு சிலர் வந்து அது வந்து நம்ம கிராமங்களில் கட்டினாங்கல்ல, இந்த முன்னோர்கள் கட்டினாங்கல்ல, அங்கே இருக்கிற பொருட்களை வச்சு கட்டிட்டாங்க, அதனால் வந்து குயிக்காக செலவு கம்மியாக முடிஞ்சுன்னு யாரும் நினைக்க வேணாம். இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு கண்டிப்பாக நம்ம செலவுகள் கூட தான் செய்யும். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ குறித்து கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.